வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். விளக்கேற்றதை பற்றி, அதாவது நிலைவாசலில் விளக்கேற்றதை பற்றி நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க. உங்களுக்கான பதிவு தான் இது. அதாவது வாசலில் கீழே ஏற்றுறோம், இது சரியா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருக்கீங்க. சரியில்லைன்னு நான் சொல்ல முடியாது, சரிதானும் நான் சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம முன்னோர்கள் வந்து அந்த காலத்திலேயே வந்து ரெண்டு திண்ணை வச்சு இந்த திண்ணைக்கு நேர பக்கத்தில் முக்கோண ஷேப்லலாம் அழகாக மாடம் கட்டி அதில் அகல் விளக்கேற்றி வழிபடுறதை நீங்களே நிறையா பார்த்துருப்பீங்க. ஸோ அதாவது என்னன்னா, நம்ம இதயத்துக்கு நேராக அந்த ஒளிச்சுடர் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய சாஸ்திரம். ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து நம்ம மாடம் இல்லை, ஷெல்ஃப் இல்லை அப்படிங்கிறத விட அமேசான், ஃப்ளிப்கார்ட் ஆன்லைன் ஷாப்பில் விளக்கு ஸ்டாண்டு விற்கிது. ஸோ சேல்க்காக சொல்லலை. ஸோ செய்கிற பரிகாரத்தை முறையாக செஞ்சால் பலன் நமக்கு நல்லா கிடைக்குமே, முழுசாக கிடைக்குமே அப்படிங்கிறது தான். ஸோ எப்படிங்கிறத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி தான் வாசலில் வந்து நம்ம இதயத்துக்கு நேராக, இது வந்து வால் ஸ்டிக்கர் தான். ஸோ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நிறைய பேர் சொல்கிறாங்க விழுந்துருதே அப்படின்னு, பட் விழலாம் இல்லை. நான் ஒரு த்ரெட்டு போட்டு கட்டியும் வச்சுருக்கேன். ஸோ பயங்கர சேஃபாக தான் இருக்குது, ஆடலை. ஸோ இந்த மாதிரி வச்சுக்கலாம், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது மாதிரி வச்சு வழிபட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.